உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழா இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் உண்டு மறு கிறிஸ்துவாய் மாறுவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் கீழ்ப்படிதலை உணர்த்தும் விழாவே திருவுடல் திருரத்த பெருவிழா. இயேசு நற்கருணை வழியாக தமது உடலையும் இரத்தத்தையும் நமக்கு தருகிறார். நற்கருணையை நாம் தகுதியான உள்ளத்தோடு வாங்க வேண்டும். நற்கருணையே கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றும் மையமுமாயிருக்கிறது. இயேசு கடைசி இராவுணவின் போது தன் உடலையும் இரத்தத்தையும் வாழ்வளிக்கும் உணவாக தந்தார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்ற அன்பு கட்டளையும் தந்தார். இதுவே அவரது அன்பின் உன்னத நிலை. பழைய ஏற்பாட்டில் இஸ்ராயேல் மக்களுக்கு கடவுள் மன்னா கொடுத்து உணவளித்தது போல இயேசு நற்கருணையை ஆன்ம உணவாக தந்தார். நற்கருணை நான் எனது என்ற சுயநல எண்ணத்தை விடுத்து அன்பு, இரக்கம், பரிவு, பகிர்வு என்னும் இறையியல் பண்புகளை நம்மில் வளர்க்கிறது. இயேசுவின் தியாகத்தை வாழ்வாக்குவோம், இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபது முடிய. முதல் வாசக முன்னுரை. கடவுளின் உன்னத அர்ச்சகரான மெல்கிசேதேக் ஆபிரகாமை வாழ்த்தி கடவுள் உமக்கு ஆசி வழங்குவாராக என்றும் எதிரிகளிடமிருந்து உமக்கு வெற்றியளித்த இறைவன் போற்றப்படுவாராக என்றும் கூறி கடவுளை மாட்சிப்படுத்தினார். கடவுளுக்கு உகந்தவர்களாய் நாம் வாழும்போது கடவுள் நம்மையும் ஆசிரால் நிரப்புவார் என்று கூறும் தொடக்க நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. தம் உடலையும் இரத்தத்தையும் நம் ஆன்ம உணவாக தந்து இயேசு தன் அன்பை வெளிப்படுத்தினார். கடைசி ராவுணவின் போது நற்கருணையை ஏற்படுத்தி இதை என் நினைவாக செய்யுங்கள் என்ற அன்பு கட்டளையையும் தந்தார். அனுதினமும் திருப்பலி நற்கருணை கொண்டாட்டத்தில் இயேசுவின் கல்வாரி பலியை நினைவு கூர்கிறோம். இயேசுவே நமக்கு வாழ்வும் வழியுமாயிருக்கிறார் என்று கூறும் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் பதினொன்று முதல் பதினேழு முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. கல்வாரியில் தம்மையே பலியாக்கி மீட்பு தந்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசிரை பொழிந்தருளும். திருப்பலியில் நற்கருணை திருவிருந்தை உருவாக்கும் அவர்கள் தங்கள் தியாக வாழ்வால் இறையாட்சியின் நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, உலகை ஆளும் நாட்டு தலைவர்கள் அண்டை நாடுகளுடன் போர் தொடுத்து மக்களை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் மக்களின் காவலர்களாய் மக்கள் அன்பு செய்யும் அமைதியும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெற நல்ல தலைவர்களாய் நல்லாட்சி செய்ய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நல்வாழ்வு வழங்குபவரே அன்பு இறைவா, திருப்பலியில் உமது உடலையும் இரத்தத்தையும் உண்டு பருகும் நாங்கள் தகுதியான உள்ளத்துடன் உம்மை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றும் நற்கருணையின் வல்லமையை உணர்ந்து வாழ வேண்டும் என்றும் பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வளிக்கும் வள்ளலே அன்பு இறைவா, எங்கள் குடும்ப நலனுக்காக உழைத்து கொண்டிருக்கும் குடும்ப தலைவர்கள், இளைஞர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் குடும்ப நலனில் அக்கறை கொண்டு சோர்வின்றி உழைக்க வேண்டும் என்றும் நல்ல வேலை வாய்ப்பும் நல்ல உடல் நலத்தையும் தந்திட வேண்டுமென்றும் திருமண வயதில் உள்ள இளைஞர்களுக்கு திருமண வாழ்வையும் தந்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
குடும்பத்தின் நல் மாதிரியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சமத்துவம் என்னும் இறையாட்சியின் விழுமியங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நற்சுகம் தந்திட வேண்டுமென்றும் இறைமனித உறவில் வாழ வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.